Welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு இயல் 1 எண்கள் பயிற்சி 1.2க்குரிய கணக்குகளில் கொள்குறி வகை வினாக்கள் 11லிருந்து 15 வரை உள்ள கணக்குகளுக்கான விடைகள் விளக்கமாக பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் 3/4 கூட்டல் 5/6 கூட்டல் -7/12 திட்ட வடிவம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சுருங்கிய வடிவம் கணக்கு போட்டு பார்த்துட்டு நம்ம சொல்லணும். அப்போ இது ரெண்டையும் கூட்டி அதுலேருந்து இதை கழிக்கணும். அப்போ நம்ம வந்து பகுதியை பார்க்கணும். பகுதி வேறுபட்ட பகுதியாக இருக்குது. நான் மீச்சிமா எப்படி போடுறோன்னு உங்களுக்கு தெரியாதனால நான் சொல்லலை. மீச்சிமா வந்து 12 வருது. அப்போ 12ன்னு சொல்லி சொன்னோம்னா எல்லா பகுதியும் 12 ஆகணும். அப்போ இது ரெண்டு விதமாக போடுவாங்க. அதாவது 4 வந்து 12 ஆகிருக்குதுன்னா இது 4 என்ன பண்ணால் 12 ஆகும், 3 பெருக்கணும், மேலே 3/3 பெருக்கணும். நம்ம முன்னாடி கணக்கில் அந்த மாதிரி தான் போட்டோம். எது பெரியதுக்கு வந்து அப்படி மாதிரி போட்டோம். இது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு ஈஸியான மெத்தடாக வரும். அப்போ 12ன்னு சொல்லும்போது இப்போ 4 வந்து 12 ஆகிருக்குன்னா 4 வந்து 3 மடங்கு ஆகிருக்குது. 3 4 12ன்னு பகுதி. அப்போ தொகுதியை 3 மடங்கு ஆக்குனா 3 3 9, கூட்டலுக்கு கூட்டல். 6 இருக்குது, இங்கே 12 இருக்குது, 2 மடங்கு ஆகிருக்குது. 6 2 12. அப்போ இதை ரெண்டால் பெருக்குனா 7 5 10. இங்கே ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ், ரைட். இங்கே 12 இருக்குது, இங்கே 12 இருக்குது. அந்த 7 அப்படி போட்டுறோம். ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் ஃபஸ்ட்டு கூட்டுங்க. 10 9 19 கழித்தல் 7/12. 19ல் 7 போச்சுன்னா 12. கீழே தொகுதியிலையும் 12, பகுதியிலையும் 12. 12 12 அளவு வகுத்தோம்னா வந்து விடை வந்து 1 வரும். ஆ வந்து ரைட்டு. அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா 3/4 மைனஸ் 5/8 கூட்டல் 1/2. அப்போ ஃபஸ்ட்டு இதில் கூட்டிட்டு கழிச்சோம், இதில் கழித்துட்டு கூட்டுறோம். இங்கே அதே மாதிரி பகுதி வேறுபட்டிருக்குது. நம்ம மீச்சிமா போட்டு பார்க்காமே தெரியும். 8 8 வந்து 4 2 8ன்னு சொல்லி 2 வகுக்கும், 2 4 8ன்னு சொல்லி 4 வகுக்கும். அப்போ காமனாக நம்ம 8 எடுத்துக்கிறோம். 8 இங்கே 4 4 2 8, 2 மடங்கு ஆயிக்குது. அப்போ மேலே 2 வரைக்கும்னா 3 2 6, மைனஸுக்கு மைனஸ். இங்கே 8க்கு 8 இருக்கிறனால 5க்கு 5 அப்படியே போட்டோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. இங்கே 8 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போ இதோட எந்தெந்த ரெண்டு இந்த பகுதி இதை போல் எத்தனை மடங்காக இருக்குது? 4 மடங்காக இருக்குது. அப்போ பகுதி 4 மடங்கான தொகுதியும் 4ஆல் பெருக்கணும். 4 4. இங்கே அதே மாதிரி 6ஐயும் 4ஐயும் கூட்டுறோம், 10 மைனஸ் 5 போட்டுக்கிறோம், பை இந்த 8 போட்டுக்கிறோம். 10ல் 5 போனால், சாரி 10ல் விட கொஞ்சம் ஓவர் ரைட் ஆயிருக்கு. நான் உங்களுக்கு இங்கேயே போட்டு காமிக்கிறேன். 10ல் 5 போனால் 5/8, அதுதான் உங்களுக்கு சரியான விடை. 5/8 இ ஆப்ஷன். அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா 3/4 கழித்தல் 5/8. 3/4 இங்கே இருக்குடா. 3/4 வகுத்தல், அது கொஞ்சம் உத்து பார்க்கணும், கூட்டல் மாதிரி இருந்தது. 3/4 வகுத்தல் 5/8 கூட்டல் 1/2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா வகுத்தல் வந்து வகுத்தல்னா தலைகீழ மாற்றி பெருக்கணும். அதனால வந்து இதை வந்து வந்து மேலே இருக்கிற கணக்கெல்லாம் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத அப்படியே ப்ராக்கெட்டை வந்து எடுத்துகிட்டு போட்டுக்கிட்டே இருந்து இதில் என்ன பண்ணணும்னா அந்த 3/4 அப்படியே வச்சுக்கிட்டு வகுத்தலுக்கு வகுத்தல் அப்படியே போட்டுக்கிட்டு இது கூட்டலுக்கு முதல்ல மீச்சியமாக எடுங்க. 8க்கு 2க்கு மீச்சியமாக என்ன வரும்? 8 தான் வரும். 8 8 அளவுக்கு 8 வந்து 2 வகுக்கும். அப்போ நான் 8 எடுத்துக்கிறேன். 8க்கு 8 இருக்கிறனால 5க்கு 5 அப்படியே போட்டுக்கிறேன். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டுக்கிறேன். 8 எத்தனையாக இருக்குதுங்க? 2 வந்து 8 ஆயிருக்குது, 4 மடங்கு ஆயிருக்குது. அப்போ இதே 4ஆல் இருக்குன்னா 4 4.
3/4 வகுத்தலுக்கு வகுத்தல் போட்டாச்சு. 5 4 9/8. இனி அடுத்த ஸ்டெப்பில் தான் என்ன பண்ணணும்னா வகுத்தல்னா முதல் நம்பர் 3/4 அப்படியே வச்சுக்கிட்டு வகுத்தலுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம், பெருக்கல் போட்டு 9/8ங்கிறது எப்படி திருப்பி போடணும், 8/9ன்னு போடணும். இப்போ பாருங்கள், ஒரு 3 3, இங்கே 3 3 9, ஒரு நாங்க நான்கு ஈரி நான்கு எட்டு. படித்தது போக மேலே 2 இருக்குது, கீழே 3, 2/3 தான் இருக்குது. அப்போ இதுக்குரிய ஆன்சர் வந்து ஆவன்னா 2/3. அடுத்த கணக்கு 14வது கணக்கு பார்த்தீங்கன்னா 3/4 பெருக்கல் 5/8 வகுத்தல் 1/2. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதில் அதே மாதிரி 3/4ஐயும் பெருக்கல் அப்படியே வச்சுக்கிறோம். வகுத்தல்னு சொல்லும்போது மொதல் நம்பர் அப்படியே வச்சுக்கிட்டு வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல் போட்டு 1/2ங்கிறத திருப்பி 2/1ன்னு போடுறோம். இப்போ சுருக்கலாம். சுருக்கிறது நம்மளுக்கு வந்து தெரியும் இல்லையா? அதாவது இந்த பகுதி இந்த தொகுதியை அடிக்கலாம், சரி இந்த தொகுதி இந்த பகுதியை அடிக்கலாம், இல்லை இந்த தொகுதி இந்த பகுதியை அடிக்கலாம். எப்போவா இருந்தாலும் நேருக்கு நேராகவோ கிராஸாவோ தொகுதியையும் பகுதியையும் தான் நம்ம வந்து சுருக்கி போடுறது. அடித்து போடுறதுனா சுருக்கி ஒரே வாய்ப்பாடு சொல்லி வகுத்து போடுறது தான் நம்ம சுருக்கி போடுறது, அடித்து போடுறதுன்னு சொல்கிறோம். அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே என்ன ஆகுது, 4 2 8. அப்போ மேலே 5 இருக்குது, இந்த 2 அடிவட்டு 1 ஆயிடுச்சு. அப்போ ஐயோன் 5, இந்த 8 சுருக்கி என்ன ஆயிடுச்சு, 4 ஆயிடுச்சு. 4 பெருக்கல் 1 4. அப்போ 3/4 பெருக்கல் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கிற வேல்யூ என்ன ஆயிடுச்சு, 5/4. பெருக்கல்னா என்ன பண்ணணும், முடிஞ்சால் சுருக்கி போடலாம், ஒரு வாய்ப்பாடு சொல்லி சுருக்கி போடலாம். இல்லைன்னா தொகுதியும் தொகுதியும் பகுதியும் பகுதியும் பெருக்கி விட்டுறணும். அப்போ 3 5 பெருக்கணும் மூவஞ்சு பாஞ்சு, 4 4 பெருக்கணும் நானாங்கு 16. ஏன்னா இது எதுமாவே வந்து காமனாகவே வந்து எளிய வடிவத்துக்கு கொண்டு வர்றதுக்கு சுருக்கி போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் 15/16 அப்படிங்கிறது இஎன்ன ஆப்ஷன் ரைட்டு. இங்கே கேட்டாங்கன்னா இவற்றுள் எந்த விகிதமுறு எண்ணுக்கு கூட்டல் நேர்மாறு உள்ளது? அப்போ கூட்டல் நேர்மாறுனா ப்ளஸ் நம்பர்னா மைனஸ் நம்பர், மைனஸ் நம்பர்னா ப்ளஸ் நம்பர். அப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது 0வுக்கு வந்து இது மாதிரி இல்லை, இந்த ஆப்ஷனை விட்டுறலாம். அப்போ நீங்கள் 7 வருதே -7 போடலாமா அப்படின்னு யோசிக்கும் போது இவங்க கேட்டது விகிதமுறு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ விகிதமுறு என்ன, தொகுதி பகுதி ரெண்டு இருக்கணும். அப்போ இதுக்கு தான் என்னது, இதுதான் வந்து நேர்மாறு உள்ள எண், கூட்டல் நேர்மாறு உள்ள எண். Thank you.